ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்திருக்கக்கூடிய சில முக்கியமான தகவலை ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். அதுல முதல் விஷயமே பாத்தீங்கன்னா, இன்னைக்கும் வெஸ்ட் பேங்க்ல இருந்து கைதிகள் வந்து பண்ணியிருக்காங்க. தொடர்ச்சியா நம்ம இந்த போர்ல ரெண்டு வருஷமா பாத்தீங்கன்னா காசாவுல மேல இருந்து தாக்குதல் பண்ணிட்டே இருப்பாங்க. இன்னொரு பக்கம் வெஸ்ட் பேங்க்ல கைதி பண்ணிட்டே போவாங்க. அப்ப வந்து கைதி பண்றது அப்படிங்கறது அவங்க அதிகமா வெஸ்ட் பேங்க்ல மட்டும் தான் வச்சுட்டு இருக்காங்க. காசாவுல என்ன பண்றாங்கன்னா மக்களையவே காலி பண்ணுங்கிறதுக்காக ஈவிரக்கம் இல்லாம தாக்குதலை பண்ணிட்டே இருப்பாங்க. இன்னைக்கும் வெஸ்ட் பேங்க்ல இருந்து நிறைய பேர் கைது செய்யப்பட்டிருக்காங்க. தொடர்ந்து அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா கைது செய்யறதுக்கு எதிர்ப்பாக வந்து மக்களும் வந்து குரல் கொடுத்துட்டே இருக்காங்க. ஆனாலும் அங்க இருக்கக்கூடிய மஹமூத் அப்பாஸுடைய ஆட்சி அதையெல்லாம் கண்டு கொள்றதே கிடையாது. அவங்க வந்து இதை வந்து கேட்டாதான் இங்க இருக்கக்கூடிய இஸ்ரேல் ராணுவம் கொஞ்சமாவது என்ன பண்ணுவாங்க, அதை குறைப்பாங்க. ஆனா ஆட்சியில இருக்கிறவங்களே எதுவும் கேட்காதனால அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பாதுகாப்பு இல்லாம போது. எதுக்கு கைதி பண்றாங்கன்னு கேட்டா, யாரெல்லாம் வந்து அவர்களுக்கு அங்க இருக்கக்கூடிய ராணுவத்துக்கு எதிராக போலீஸ்க்கு எதிராக கேள்வி கேட்கிறாங்களோ அவங்களை எல்லாத்தையுமே கைதி பண்றது. இதுல வேற சந்தேகத்தின் பேர்ல வேற என்ன பண்ணிடுறாங்க, பதினஞ்சு பதிமூணு பன்னெண்டு வயசு சிறுவர்களை கூட வந்து கைதி பண்ணிட்டு கூட்டிட்டு போறாங்க. மஸ்ஜிதுல் அக்ஸால போய் முற்றுகையிடுறாங்க. அங்க வந்து பொதுமக்கள் தொழுக உள்ள போனா அவங்கள கைதி பண்ணிட்டு போயிடுறாங்க. பத்தாவதுக்கு ஒரு சில பகுதிகளை வந்து செட்டிலர்ஸ்க்கு என்ன பண்ணிட்டாங்கன்னா இப்ப இஸ்ரேல் வந்து ஒதுக்கிட்டாங்க. அதெல்லாம் வந்து வெஸ்ட் பேங்க் மக்கள் வாழக்கூடிய பகுதி. அந்த வாழக்கூடிய பகுதியில இருக்கக்கூடிய வீடுகள்ல இருந்து மக்களை வெளியேற்றாங்க. அதுக்கு குரல் கொடுத்தா என்ன பண்றாங்க, கைதி பண்றாங்க. அநியாயத்துக்கு மேல அநியாயத்தை பாலஸ்தீனம் முழுவதுமாகவே அவங்க பண்ணி கொண்டுதான் இருக்கிறாங்க. இதுக்கு எதுக்கு அங்க மஹமூத் அப்பாஸ் ஆட்சியில இருக்காருன்னே தெரியல. இன்னைக்கும் வந்து அங்க அராஜகங்கள் அதிகமா தான் நடந்துட்டு இருக்குது. அடுத்து ரொம்ப முக்கியமான விஷயம், இன்னைக்கு ஐநா வந்து அறிவிச்சிட்டாங்க. நம்ம ஒரு வாரமாவே சொல்லிட்டு இருக்கோம், ஐநாவை அறிவிக்க சொல்லிட்டு இருக்காங்க காசா பஞ்சத்துல வந்து இருந்துட்டு இருக்குது அப்படிங்கிறதை. ஏன்னா அப்படி அறிவிக்கும் போது என்ன ஆகும்னா உலகத்துடைய பார்வை அந்த பக்கம் திரும்பும். அதனால வந்து நிறைய பேர் வந்து யூஎன்ஆர்டபிள்யூக்கு ஃபண்ட் ப்ரொவைட் பண்ணுவாங்க. அதனால வந்து இதை கேட்டுட்டு இருந்தாங்க. இன்னைக்குதான் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஐநாவுடைய ஐபிஎல் அமைப்பு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா இன்னைக்கு அவங்கள வந்து பஞ்சத்தோட இருக்கக்கூடிய ஒரு நாடு, ரொம்ப வந்து வறுமையில இருக்கிறாங்க. இந்த செப்டம்பருக்குள்ள அங்க உணவு கிடைக்காட்டினா பாதி மக்கள் என்ன ஆறாங்க, ஹார்ட் அட்டாக்ல இறக்குறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் முக்கியமா கான்யூனிஸ்ட் பகுதி, டைரல் பலா பகுதியில எல்லாம் பாத்தீங்கன்னா அங்க உணவே போறதில்ல. அதனால அவங்களுக்கு தசை சிதைவெல்லாம் ஏற்பட்டுட்டு இருக்கு. அவர்கள்லாம் வந்து உயிரிழக்கக்கூடிய நிலைமையில இருக்காங்கன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஐநாவுடைய அமைப்பே வந்து அறிவிச்சிருக்காங்க. அதனாலதான் உலகத்துடைய பார்வைகள் இப்போது வந்து பாத்தீங்கன்னா அதிகமா காசாவுக்கு உணவு போல அப்படிங்கிறதுல வந்து இருந்து கொண்டிருக்கு. சமீப காலமாக நிறைய நாடுகள் வந்து இஸ்ரேலுக்கு எதிராக பேசிட்டு இருக்காங்க, கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அது ஆஸ்திரேலியா ஆகட்டும், பிரான்ஸ் ஆகட்டும், இன்னும் நிறைய நாடுகள் நம்ம பார்த்திருப்போம். நேத்து கூட நார்வேலாம் பார்த்தோம், டென்மார்க்லாம் பார்த்தோம். நிறைய நாடுகள் ஏதாவது ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டே இருக்கிறாங்க இஸ்ரேலுக்கு எதிராக. அதுக்கு காரணம் வந்து இந்த மாதிரியான விஷயத்தை கொண்டு போய் சேர்த்துறதன் மூலமா தான் அது நடக்குது. அப்படி வந்து பார்க்கும்போது இன்னைக்கு ஸ்பெயின் ஒரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. ஸ்பெயின் என்ன சொல்ல வராங்கன்னு பார்க்கும்போது, ஸ்பெயினுடைய மேயர், அது பார்சிலினா அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியுடைய மேயர் வந்து இன்னைக்கு வெஸ்ட் பேங்க்குக்கு வந்து அங்க இருக்கக்கூடிய நிலவரத்தை பார்க்க போறேன். காசாவில தானே போர் நடக்குது, காசாவை தானே நீங்க வந்து முழுசா முற்றுகையிட்டு வச்சிருக்கீங்க, ஆனா வெஸ்ட் பேங்க்லயே அப்பப்ப வந்து பிரச்சனைகள் நடந்துகிட்டே இருக்கு, அங்க நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, நான் வந்து பாக்குறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு சொல்லியிருக்காரு. உடனே வந்து நெத்தனியா வந்து நீங்க வந்தீங்கன்னா நாங்க அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லியிருக்காங்க.
நீங்க அரெஸ்ட் பண்ணாலும் பிரச்சனை இல்லை, நாங்க வரேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்ன பண்றாங்க, தைரியமா வராங்க. ஆனா கண்டிப்பா வந்து என்ன பண்ணுவாங்க, இஸ்ரேல் அரெஸ்ட் பண்ணுவாங்க. அரெஸ்ட் பண்ணாலும் ரொம்பலாம் ஒண்ணு வந்து வச்சிருக்கலாம் மாட்டாங்க, விட்டுருவாங்க. ஆனா ஒரு நாட்டுடைய மேயரவே வந்து ஆனா ஒரு ஊருடைய மேயரையே வந்து இவங்க அரெஸ்ட் பண்றாங்க அப்படிங்கும்போது இன்னும் அவர்கள் என்ன பண்ணுவாங்க, எதிர்ப்பை வந்து சந்தித்துக் கொள்வாங்க. சொல்ல போனா வந்து சர்வதேசத்துக்கே வந்து இவங்க என்ன இப்படி பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கக்கூடிய அளவுக்கான பார்வையை கொண்டு போகணுங்கிறதுக்காகத்தான் அந்த மேயரே வந்து வராரு. இது இன்னும் இஸ்ரேலுக்கு வந்து என்ன ஆகும்னா பின்னடைவாதான் வந்து காணப்படும். எப்படி இருந்தாலும் உள்ள வந்தாருன்னா அவர் ஒண்ணும் பண்ண மாட்டாரு, உள்ள இருக்கிறதெல்லாம் பார்த்துட்டு போய் நிலவரத்தை சொல்லுவாரு. அது இன்னும் இஸ்ரேலுக்கு பிரச்சனையா போயிடும். அதுக்கு பதிலா என்ன பண்ணிடலாம், அரெஸ்ட் பண்ணிடலாம்னு சொல்லிட்டு பாக்குறாங்க. பாக்கலாம், பொறுத்திருந்து அரெஸ்ட் பண்ண போறாங்களான்ட்டு. ஏன்னா அரெஸ்ட் பண்ணாட்டினா மத்த நாட்டுல இருந்து நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க. இதவே காரணமா வச்சு பரவாயில்ல இவங்க எதுவும் கண்டுக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு வந்துருவாங்கிறதுக்காகவே என்ன பண்ணுவாங்க, அரெஸ்ட் பண்ணி அவர்களை திருப்பி அனுப்பதான் பார்ப்பாங்க. இருந்தாலும் ஸ்பெயின்ல இருந்து இன்னைக்கு வந்து அவங்க வராங்க. இந்த மாதிரி பல நாடுகள் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா பாலஸ்தீன விஷயத்துல முன்னுரிமை கொடுத்து வந்துட்டு தான் இருக்காங்க. அவர்களுக்கும் பாலஸ்தீனத்துக்கும் என்ன இருக்கு, அவங்க நாட்டுல அவங்க ஆட்சி செய்யும் போது கூட வந்து பாலஸ்தீனத்துக்காக வந்து பேசுறாங்கன்னா எந்த அளவுக்கு ஒரு தவிர்க்க முடியாத ஒரு இடத்துல வந்து பாலஸ்தீனம் இன்னைக்கு வந்து ஆட்சியில இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். ஸ்பெயின்லாம் போன வருஷமே வந்து அங்கீகரிச்சுட்டாங்க பாலஸ்தீனத்தை தனி நாடாக. அதனால இவங்கள பாலஸ்தீனத்துடைய ஆதரவாளர் தான், எந்த விதத்திலையும் இதுக்கும் அமெரிக்காவுக்கெல்லாம் வந்து சுத்தமா சம்பந்தமே இல்லைன்னு நம்ம சொல்லலாம். அடுத்து இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா இஸ்ரேலுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு அமைப்பே என்ன பண்ணியிருக்காங்கன்னா பதினைந்து விமானிகள், அது வந்து இந்த காசாக்கு மேல போர் விமானம் பறக்குதுல அதை வந்து இயக்கக்கூடிய பதினைந்து விமானிகள் மேல கேஸ் போட்டிருக்காங்க. இவங்க பண்றதெல்லாம் வந்து அராஜகமான காரியம், காசால இருக்கக்கூடிய அப்பாவி மக்களை வந்து என்ன பண்றாங்க, மேல இருந்து வான் தாக்குதல் பண்றாங்க, குண்டு போடுறாங்கன்னு சொல்லிட்டு அவங்க மேல கேஸ் போட்டு இன்னைக்கு தடை விதிச்சிருக்காங்க. இது ஒரு பெரிய மாற்றம் தான் சொல்லணும். பதினைந்து விமானிகளை இஸ்ரேலுக்குள்ள இருக்கிறவங்களே இஸ்ரேல்லையே வந்து கோ கோர்ட்ல கேஸ் போட்டு அதை வந்து தடுத்திருக்காங்கன்னா அது ஒரு பெரிய விஷயம் தான். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஆர்டர் கொடுக்கறதே நெத்தனியா தான். இஸ்ரேலுடைய கவர்மெண்ட் ஆர்டர் கொடுத்து ஆயுதத்தை கொடுத்து வாகனத்தை கொடுத்து அனுப்புனதை தான் இவங்க செய்யறாங்க. ஆனா அப்படிப்பட்ட நபர்களுக்கு இஸ்ரேல்ல இருக்கிறவங்களே வந்து கேஸ் போட்டு இஸ்ரேலுக்குள்ளேயே அவங்களுக்கு தடை விதிக்குதுன்னா அப்ப வந்து அங்கேயும் வந்து நீதி நேர்மை அதை வந்து எதிர்பார்க்கக்கூடிய மக்கள்லாம் இருந்துட்டு தான் இருக்காங்க. எல்லா யூதர்களும் மோசமானவர்கள் இல்லை. ஆனா சில விஷயத்த இவங்க எப்படி கொண்டு போறாங்க அப்படிங்கிறதை பொறுத்து மக்களுடைய மனநிலை இருக்கு. நிறைய நேரத்துல இஸ்ரேல் வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய இடத்த நம்ம பிடிக்கிறோம் அப்படிங்கிறதே அவங்க சொல்லவே மாட்டாங்க. அவங்க நம்ம அழிச்சிருவாங்க, அவங்க நம்மளை அழிக்க கூடாதுன்னா நம்ம அவங்களுடைய இடத்த பிடிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன பண்ணிடுவாங்கன்னா மக்கள்லாம், ஆமா விட்டா அவங்க நம்மளை அழிச்சிருவாங்க, பேசாம அவங்கள பிடிச்சிட வேண்டியதா, அந்த மனநிலையில தான் அங்க வந்து பொதுமக்கள் இருக்காங்க. பொதுமக்களுடைய மனநிலையெல்லாம் வந்து பார்க்கும்போது கவர்மெண்ட் சொல்லக்கூடிய பொய்களை நம்பிதான் அவங்க வந்து வெறுப்பை காட்டுறாங்களோ தவிர உண்மையான நிலவரம் தெரிஞ்சு அவங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்கள மாதிரி அரசியல்ல இருக்கக்கூடியவங்களை மாதிரி வந்து ஆதாயத்துக்காக ஏதாவது பண்றாங்கன்னா அப்படிலாம் கிடையாது. இப்ப எல்லாம் யாருமே மத ரீதியாகவும் சரி இல்ல பொதுவாகவே வந்து நாட்டுக்காகன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி எல்லாம் வந்து இன்னொரு நாட்டுல இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் வந்து அடிமைப்படுத்தணும்னு நினைக்கிறதே இல்லை. இப்ப காலம் மாறி இருக்கு.
மக்கள்கிட்ட பொய் சொல்றதுனாலதான் என்ன ஆயிருது, அவர்களுக்குள்ள வந்து காசாவின் மீது ஒரு வெறுப்பு இருந்துட்டு இருக்குது. அதே சமயத்துல உண்மை தெரிய வரும்போது அவர்களே இவர்களுக்காக போராடுறாங்க அப்படிங்கிறது இன்னைக்கு வந்து வெளியான ஒரு முக்கியமான செய்தியாகவே இருந்துட்டு இருக்கு. இது எப்படி சொன்னாங்களோ அதே மாதிரி இன்னொரு செய்தி என்னன்னா, ஸ்மோட்ரிச் அங்க இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அமைச்சர், இந்த பென்குரியனும் இந்த ஸ்மோட்ரிச் மட்டும்தான் என்ன பண்ணிட்டு இருப்பாருன்னா, அப்பப்ப என்ன பண்ணிட்டு இருப்பாங்கன்னா நெத்தனியாவுடைய ஆட்சியில இருந்துட்டு அப்பப்ப நெத்தனியாவுடைய ஆட்சியில இருந்துட்டு நெத்தனியாவுக்கு சப்போர்ட்டா மத்த எல்லா தீர்மானத்தையும் கெடுத்துட்டு இருப்பாங்க. அதுல இவரை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவருக்குன்னு ஒன்பது பேர் கொண்ட ஒரு குழு இருக்கு, அந்த குழுவிட்ட பேசிட்டு தான் இவர் என்ன பண்றாரு, பேச்சுவார்த்தைக்கே கவர்மெண்ட்டுட்டே வராரு, அதனால சமாதான பேச்சுவார்த்தையை கெடுத்து விட்டுறாரு, ஏதாவது வந்து பார்த்தா போர் நிறுத்துறதுக்கான ஏதாவது ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்தா இவருக்கு எடுத்து விட்டுறாரு. இவர் ஒரு முக்கியமான அமைச்சரா இருக்கும் போது இவருனாலதான் என்ன ஆயிட்டு இருக்கு, இன்னுமே காசால போர் வந்து ஒரு விதத்துல தொடர்ந்துட்டு இருக்குது, நாங்க எடுக்கக்கூடிய எந்த தீர்மானமுமே வந்து நிறைவேற மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு எதிர்கட்சிகள்ல இருந்து வந்து இந்த ஒரு நபரின் மேல வந்து ஒரு கம்ப்ளைண்ட் வச்சிருக்காங்க. இதுவும் வந்து இன்னைக்கு அவங்களுடைய ஊடகங்கள்ல போன செய்திகள் தான். இஸ்ரேலுடைய ஊடகங்கள்லயும் இந்த செய்திகள்லாம் கிடைக்குதுன்னா இஸ்ரேலுக்குள்ள எந்த அளவுக்கு வந்து ஒரு ஸ்டேபிள் இல்லாம அரசியல் நடந்து கொண்டிருக்குது அப்படிங்கிறதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது இல்லாம நேத்து என்ன தாக்குதல் நடந்துச்சுன்னு கேட்டா, நேத்து வந்து வான் தாக்குதல் நடந்திருக்குது, பீரங்கி தாக்குதல் நடந்திருக்குது, பொதுமக்கள் மேல அநியாயமான தாக்குதல்களை தரை வழியில அதிகப்படுத்தியிருக்காங்கன்னு நமக்கு தெரியும். அதுவும் வந்து எந்த அளவுக்குன்னா தொண்ணூறு சதவீத இடம் இருக்கு பாருங்க காசால, அத்தனையுமே வந்து பார்த்தா இஸ்ரேலுடைய இராணுவ மண்டலமாக வந்து இருந்துட்டு இருக்கு. எல்லாமே தொண்ணூறு சதவீத இராணுவத்துக்குன்னா பத்து சதவீதத்துல எப்படி வந்து ரெண்டே கால் மில்லியன் பீப்புள் வந்து இருக்க முடியும் யோசிச்சு பாருங்க. அதனால அதிகமான இடங்கள் வந்து இராணுவம் வந்து முற்றுகையிட்டு இருக்கு. தாக்குதல் நடத்தப்பட்டு இருநூறுக்கும் அதிகமானவங்க படுகாயம் அடைந்திருக்காங்க, அறுபதுக்கும் அதிகமானவங்க இறந்திருக்காங்க. நேத்தும் ஒரு துயரமான செய்தியாகத்தான் அங்க வந்து தாக்குதல் போய் கொண்டிருக்குது. இதெல்லாம் தான் இப்ப வந்து முக்கியமான தகவல். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.